நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகின் சக்தி வாய்ந்த ஒரு 10 நாடுகளை நம்ம பேசலாம். நம்ம இந்தியா அதில் எத்தனாவது இடத்துல இருக்குதுன்னு பார்க்கலாம். முதலிடம் அமெரிக்கா, இரண்டாம் இடம் சீனா, மூன்றாவது ரஷ்யா, நான்காவது ஜெர்மனி, ஐந்தாவது இங்கிலாந்து, ஆறாவது தென்கொரியா, ஏழாவது பிரான்ஸ், எட்டாவது ஜப்பான், ஒன்பதாவது சவுதி அரேபியா, 10வது ஐக்கிய அமீரகம். என்ன ஆச்சரியமாக பார்க்குறீங்க? உலகின் சக்தி வாய்ந்த 10 நாடுகள் பட்டியலில் நம்ம இந்தியா கிடையாது. இந்தியா 12வது இடத்துல இருக்குது. ரொம்ப வருத்தப்பட வேணாம். இந்த 10 நாடுகளிலும் மிக முக்கியமான பணிகளில் இந்தியர்கள் இருக்கின்றார்கள் என்பது ரொம்ப ஒரு நல்ல செய்தி. பணத்தில் வேணால் நம்ம குறைவாக இருக்கலாம் உலக நாடுகளோடு ஒப்பிடும்போது, அறிவில் சிறந்தவர்கள் சந்தேகமே கிடையாது. இப்போ அண்மையில் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு நாசாவின் அமைப்பு சார்பாக சென்ற ஒரு பெண்மணி இந்திய பெண்மணி என்பது நம் அனைவருக்கும் பெருமை. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம மட்டும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா அமைப்பு அந்த விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போவோமா? ஆனால் நம்ம நாட்டில் வேறு யாராவது வந்து வேலை செஞ்சால் நமக்கு கோபம் வருமா? மக்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனார் அன்றைக்கே சொல்லியிருக்காரு, அன்போடு இருப்போம், அனைவரையும் நேசிப்போம், இந்த உலகமே பெருசு, நமக்கானது. இதில் இந்தியா 12வது இடத்துல இருந்தால் நமக்கு என்ன, 10வது இடத்துல இருந்தால் நமக்கு என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர். நன்றி, வணக்கம்.